நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலர்ஃபுல்லான தலையீத்து சினை மாட்டோட விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா செவல சட்டை மாடுங்க. ரொம்ப ரேர் கலரான மாடுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. ரெண்டு பல் தலையீத்து மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு சைஸில் இருக்குது, நல்ல ஒரு கச்சிதமான மாடுங்க. ரெண்டு பல்லுக்கு என்ன சைஸில் இருக்குமோ அந்த சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குதுங்க. ரெண்டு பல்லு தலையீத்துங்க, சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்ல செவல சட்டையில் நல்ல ஒரு அழகான மாடாக, நல்ல கலர்ஃபுல்லான மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாதிரி மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி செவல சட்டையில் மாடு கிடைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அரிதுங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கரை உட்காந்துக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்றின ஒரு வாரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு ஐந்துலேருந்து ஆறு நாட்களுக்கு உள்ளாக மாடு கன்றினும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக மடி எடுத்துருச்சுங்க. இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து நாலு நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். தலையத்தில் ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு நாலு எட்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் பத்து வரைக்கும் கூட எதிர்பார்க்கலாம். ஒரு எட்டு லிட்டர் கறவைத்திறன் சொல்கிறோம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையத்தை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் ஏதோ ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பார்த்திங்கன்னா கறக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றது மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்ல அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.